என் செல்வம் எங்கிருந்து வருகிறது? Praise the Lord. நான் தான் ஆபிரகாமை செல்வன் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடி உமக்குரிய அனைத்திலிருந்தும் ஒரு நூல் துண்டையோ காலணி வாரையோ நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று ஆபிரகாம் சோதோம் அரசனிடம் கூறினார் என்று நாம் தொடக்க நூல் ஆதியாகமம் பதினான்கு இருபத்தி ரெண்டில் வாசிக்கின்றோம். மேலும் நான் வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் என்று சொல்வதிலிருந்து ஆண்டவர் மேல் அவருக்கு இருந்த விசுவாசத்தையும் அவரது நேர்மையையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தன் சகோதரனின் மகன் லோத்து வசித்து வந்த சோதோம் நகரமானது பகைவர்களால் சூறையாடப்பட்டதால் லோத்து சிறைப்பிடிக்கப்பட்டு விட்டான் என்ற செய்தி கேட்டவுடன் ஆபிரகாம் தன்னோடு இருந்த முன்னூற்று பதினெட்டு ஆட்களுடன் சென்று பல நாட்டு மன்னர்களுடன் சண்டை போட்டு லோத்துவையும் சோதோமையும் விடுவித்ததை அறிந்த சோதோமின் அரசர் ஆபிரகாமுக்கு பொருட்களை கொடுப்பதாக சொன்ன பொழுதுதான் ஆபிரகாம் மேற்கூறிய வார்த்தைகளை சொன்னதை நாம் பார்க்கிறோம். என் கையை ஆண்டவருக்கு நேராக உயர்த்துகிறேன் என்று சொல்வது எதை குறிக்கிறது? ஆண்டவர் மேலுள்ள நம்பிக்கையையும் அவரை சார்ந்திருக்கும் நிலையையும் தன்னுடைய பற்று ஆண்டவர் மேல் மட்டும்தான் என்பதையும் தானே. மேலும் அவர் சொல்வதை பாருங்கள், வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னத தேவனாகிய ஆண்டவருக்கு நேராக கைகளை உயர்த்துகிறேன். நீர் என்ன எனக்கு செல்வத்தை கொடுப்பது? என் ஆண்டவரின் செல்வத்துக்கு முன்னால் அது தூசிக்கு சமம். அதை உண்டாக்கின ஆண்டவர் என்னோடு இருக்கும் பொழுது நீர் கொடுக்கும் செல்வம் எனக்கு தேவையில்லை என்று நேர்மையாக தனக்கு வர இருந்த செல்வத்தை மறுத்ததை நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமின் இந்த குணம் நம்மிடம் இருக்கிறதா என்று தான் பார்க்க தோன்றுகிறது. ஆம் அன்பானவர்களே, அந்த செல்வம் யாரிடமிருந்து வருகிறது? சோதோமின் அரசனிடமிருந்து, அதாவது பாவம் பெருத்து போன மக்களின் அரசனிடமிருந்து அந்த செல்வம் அசுத்தப்படுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட சொத்து எனக்கு தேவையில்லை என்று அதை துச்சமாக நினைத்து செயல்பட்டதால் உடனே ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று. எப்படிப்பட்ட ஆண்டவர் நம் ஆண்டவர்! தனக்காக உலக செல்வத்தை அற்பமாக எண்ணி தன்னை மட்டும் நோக்கி கொண்டிருக்கும் தன் பக்தனை எப்படி அவரால் புறம்பே தள்ளிவிட முடியும்? அதனால்தான் ஆண்டவர் அவருக்கு கேடகமாக இருந்து வெற்றிகளை கொடுத்து ஆபிரகாமை அபரிமிதமாக ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கிறோம். தொடக்க நூல் இருபத்தி நான்கு ஒன்று. ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் நாம் துன்ப வேளைகளில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்று பார்க்கின்றதை போல நமக்கு இப்படிப்பட்ட உலக ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் பொழுதும் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதையும் பார்க்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. உலகத்தின் மேலும் செல்வத்தின் மேலும் நமக்கு பற்று இருந்தால் நிச்சயம் அந்த செல்வம் யாரிடமிருந்து வருகிறது என்பதை குறித்து கவலைப்பட மாட்டோம். பணம் வந்தால் போதும் என்றுதான் நினைப்போம். இங்கு ஆபிரகாமுக்கு கிடைத்த செல்வம் அவர் ஏதோ பாவம் செய்து அதன் மூலம் கிடைத்தது அல்ல.
ஆனால் மக்களின் பாவத்தினால் சம்பாதிக்கப்பட்ட செல்வம் அது எனக்கு தேவையில்லை என்று அவர் ஒதுக்கியதை நினைக்கும் பொழுது நாம் எல்லாம் அவருக்கு முன்பாக எங்கே நிற்கிறோம் என்றே தெரியவில்லை. எனக்கு தெரிந்த தேவ ஊழியர் ஒருவர் பாவம் நிறைந்த தொழில் புரியும் பணக்காரர் ஒருவர் நன்கொடை கொடுத்த பொழுது, தயவுசெய்து எனக்கு இது வேணாங்க என்று சொன்னதின் அர்த்தம் இந்த வார்த்தைகளை தியானிக்கும் பொழுதுதான் புரிகிறது. ஆண்டவர் என் தேவைகளை சந்திக்க போதுமானவராக இருக்கிறார் என்று நினைத்தாலே நாம் செல்வத்தை சம்பாதிக்கும் பொழுது மிகவும் கவனமாக இருப்போம். அநியாயமாக தெய்வ பயமின்றி வாழும் மனிதரின் மூலமாக வரும் செல்வத்தை நிச்சயம் புறக்கணிப்போம். உலகின் மீதும் அதிலுள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். ஒன்று யோவான் இரண்டு பதினைந்து என்பது எவ்வளவு உண்மையானது. எவ்வாறு ஆபிரகாமின் உயர்த்தப்பட்ட கரம் ஆண்டவர் மேலுள்ள விசுவாசத்தையும் அவர் மேலுள்ள பற்றையும் காண்பிக்கின்றதோ, அதேபோல் நாமும் உலகத்தை நோக்காமல் ஆண்டவரை மட்டும் நோக்கி பார்ப்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தெய்வமே, உலகத்தின் மீது இச்சை கொள்ளாமல் என் செல்வம் எங்கிருந்து வருகின்றது என்பதில் நான் கவனமாக இருக்க எனக்கு கிருபை புரிந்தருளும். ஆமென்.